ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் ஒரு விஷயத்தை சொல்ல வந்தேன். சற்று நேரத்தை ஒதுக்கி இதை முழுமையாக நீ கேட்க வேண்டும். பாதியில் தள்ளிவிட்டு போனால் நடந்ததும் தெரியாது, நடக்கப் போவதும் புரியாது. அன்பு குழந்தையே, அன்று உன்னை பெற்றெடுத்தவர்கள் படும் பாட்டை பார்த்து கண்கலங்கி நின்றாய். இன்று நீ படும் வேதனைகளை பார்த்து நீ பெற்றெடுத்த பிள்ளை கண்கலங்கி நின்று கொண்டிருக்கிறது. வாழையடி வாழையாக இது உன் குடும்பத்தில் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. வரவுகள் வந்தாலும் வரும் வரவு எங்கே செல்கிறது என்று தெரியாமல் போய்விடுகிறது. கடன் கேட்டு எல்லோரிடத்திலும் கையேந்தி தலை குனிந்து நிற்கும் அந்த நேரத்தில் என்னடா வாழ்க்கை என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகிறது. இதே போலத்தான் உன்னை பெற்றெடுத்தவர்கள் படும் பாட்டை பார்த்தாய், இப்போது நீ படுகிறாய். காலங்கள் கடந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் மட்டுமே வராமல் பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது உன்னை. சிறிதளவேனும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று முயற்சிகள் செய்தாலும் ஒரு படி முன்னேறி கால் வைத்தால் பத்து படி இறங்கி அடிமட்டத்திற்கு போய்விடுகிறாய். மிஞ்சியது அத்தனையும் கடன் பாரம்தான். கடனை கட்டி தீர்க்க வழியில்லாமல் பலரிடமும் பேச்சுகளை கேட்டு நிமிர்ந்து நடக்கக்கூட வழியில்லாமல் தலை குனிந்து நிற்கிறாய் உன் பிள்ளைகளின் முன்னால். இப்படிப்பட்ட வேதனையான காரியங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அன்று உன்னை பெற்றெடுத்தவர்களும் இதை போலத்தானே அனுபவித்தார்கள். எத்தனையோ முயற்சி செய்தார்கள் உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்று. எத்தனையோ பாடுகளை அனுபவித்தார்கள் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று. எத்தனையோ கடன் பாரத்தை சுமந்தார்கள் நீ கடனாளியாக இருக்கக்கூடாது என்று. பயன் என்ன? இப்போது அதே போல பாரங்களை நீயும் சுமந்து கொண்டுதானே இருக்கிறாய். இன்றும் உன் பெற்றோர்களை நினைத்து நீ வருத்தப்படும் நேரங்களை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். பிள்ளையே, அன்பு குழந்தையே, ஏன் இந்த பாரம் எங்களுக்கு மட்டும்? என் குடும்பத்தை போட்டு ஏன் இப்படி வாட்டி வதவெடுக்கிறீர்கள் என்று தெய்வத்தை சலித்துக் கொள்கிறாய்.
தங்கமே, தெய்வத்திடம் போராடிக் கொண்டிருக்கும் உன் எண்ணத்திற்கு இன்று நான் தீனி தரப்போகிறேன். உன் எண்ணத்தில் எத்தனையோ கேள்விகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். என் வாழ்வு இதற்கு மேலாவது சுகபோகமாகுமா? இல்லை என் பிள்ளையும் என்னை போலத்தான் வாழுமா? இதற்கு எனக்கு பதில் கிடைக்க வேண்டும் தாயே என்று என்னிடம் நீ கேட்கும் வார்த்தைகளை கேட்டு அதற்கு பின்னால் தான் இதை உன்னிடத்தில் சொல்லி உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ மட்டுமல்ல, உன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களும் செய்த தவறு என்ன தெரியுமா? மனம் சரியில்லாத, குணங்கள் சரியில்லாதவர்களை அருகில் வைத்துக் கொள்வதுதான். அன்று உன் பெற்றோர்களும் இதைத்தான் செய்தார்கள். அன்பு பிள்ளையே, பாடுகள் யாரால் வருகிறது என்று தெரிந்தும் அவர்களை ஒதுக்கி வைக்க மனமில்லாமல் அருகில் வைத்துக் கொண்ட பலனை இன்று வரை நீயும் அனுபவித்து வருகிறாய். இனிக்க இனிக்க பேசும் வார்த்தைகளை நம்பி நம்பி உன் வாழ்க்கையை நரகமாக்கி வருகிறாய் நீயும். அன்றும் உன் பெற்றோர்களின் வாழ்க்கையை கெடுத்த இவன்தான் இன்றும் உன் வாழ்க்கையையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறான். நாளை உன் சந்ததியையும் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கொடூரமாக இருக்கிறான். கொடூர எண்ணம் கொண்ட அவனை அடையாளம் காட்டத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். எத்தனை தலைமுறையை பாதிக்க வைக்க வேண்டும் என்று இன்னும் இவனெல்லாம் உயிரோடு இருக்கிறான் என்று எனக்கே புரியவில்லை. நல்லவர்களுக்கு இந்த உலகத்தில் இடமில்லை என்று அனைவருமே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். வெளி வேஷத்திற்கு நல்லவர்கள் போல வேஷம் போடும் பலரும் சுமக்க முடியாத பாவத்தை சுமந்து வருகிறார்கள் என்பது யாருக்கும் இங்கே தெரிவதில்லை. வெளி வேஷத்தை நம்பி நல்லவன் என்ற போர்வைக்குள் இருக்கும் இவன்தான் எத்தனை பாவத்தை செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? இறுதியில் இவனை நான் தண்டித்தால், இவனுக்கு மரணம் நேர்ந்தால் உன்னை போல பலரும் சொல்வது என்ன தெரியுமா? நல்லவர்களுக்கு இந்த பூமியில் இடமில்லை என்று. ஏனென்றால் அத்தனை பேரையும் தன் பேச்சினால் மயக்கி வைத்திருக்கிறான் இவன் போல இருக்கும் நல்லவர்கள். உள்ளுக்குள் மிருக குணத்தை கொண்டு அவனுக்கு கீழ்தான் அத்தனை குடும்பங்களும் இருக்க வேண்டும் என்று, அவனை விட எந்த குடும்பமும் முன்னேறி விடக்கூடாது என்றும், அவனுக்கு கிடைக்கும் மரியாதை எந்த குடும்பத்திற்கும் கிடைத்துவிடக்கூடாது என்றும் அன்று உன் குடும்பத்தையும் இழக்க வைத்தான், இன்று உன் குடும்பத்தையும் இழக்கச் செய்து கொண்டிருக்கிறான். அவன் யாரென்று அடையாளம் கண்டுகொள் என் அன்பு பிள்ளையே.
உன் தந்தையின் வழியில் இருக்கும் இவன்தான் அந்த காரியத்தை அன்றும் செய்தான், இன்றும் செய்தான், என்றும் செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறான். வாழையடி வாழையாக அவனுக்கு கீழ் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் அவன் யார் சொல்லவா? அவன் அடையாளங்கள் சொல்லவா? இப்போதாவது தெரிந்து கொண்டு அவனை விட்டு விலகி நிற்க வழியை பார். இன்று வரை அவனுடைய அறிவுரையை கேட்டுத்தான் நீ வேலை செய்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இல்லாமல் அடிமட்டத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறாய். இனிமேலாவது அவனின் வார்த்தையை கேட்காமல் உன் சுய புத்தியில் நட, உன் சுய எண்ணத்தில் வேலையை செய். பின்பும் உனக்கு வெற்றி வரவில்லை என்றால் இந்த ஆதி பராசக்தியை நீ கேள்வி கேள். உனக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அவனின் அடையாளம் என்ன? வெள்ளை உடையை அணிந்து கொண்டு மிக பெரிய மீசையாக வைத்துக்கொண்டு திரியும் அவன் ஊரை ஏமாற்றி நல்லவன் போல வேஷமிட்டு ஒரு ஒரு குடும்பத்தையும் நாசமாக்கிக் கொண்டிருக்கிறான். அடையாளம் போதுமா, இல்லை இனியும் வேணுமா என்று உன் அன்னைக்கு பதில் சொல். ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றி வரும் இந்த ஆதி பராசக்தியை வெறும் கையோடு அனுப்பிவிடாதே. நீ விரும்பிய காணிக்கையை உன் நம்பிக்கையாக எனக்கு கொடு. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.